ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து மனசு சரியில்லை, ஏதாவது ஒரு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேனாக்கா தோப்புக்கா வந்து சைலண்ட்டாக இப்படி வந்து உட்காந்துருவேன். யார்கிட்டையுமே எதுவுமே பேச மாட்டேன், அமைதியாக வந்து உட்காந்துருவேன். எங்கள் பாட்டி எனக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாட்டி வந்து டவுன் ஏரியாவுக்கு போவாங்க. பதார்த்தம்லாம் வாங்கிட்டு வரதுக்காக போவாங்க. நாளைக்கு போகிறாங்கன்னா இன்றைக்கே சொல்லிடுவாங்க. பாட்டி பாட்டி நானும் வரேன்னு சொல்லுவாங்க. யாருமே வரக்கூடாது அப்படி சொல்லிடுவாங்க. இல்லை பாட்டி நான் வரேன் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. ஏன்னா தேன் மிட்டாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கமரக்கட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுனா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால நான் வரேன் பாட்டி பாட்டி கெஞ்சிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போவாங்க. நடந்து தான் போகணும், பஸ்ஸு வசதியெல்லாம் கிடையாது. 2 மணி நேரம் அவங்க நடக்கிறதுக்கு. எங்கள் ஊர்லேருந்து நம்ம டவுன் ஏரியா குடியாத்தம் போகணுன்னா 2 மணி நேரம் ஆகும். போயிட்டே இருக்கும்போது காரெல்லாம் போகுமா, பாட்டி இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும் பாட்டி அப்படி சொல்லி நான் சொல்லுவேன். அதுக்கு எங்கள் பாட்டி, அது காரெல்லாம் வாங்கணுன்னா காசு அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அதான் நம்மக்கிட்ட அவ்வளோ மாடு இருக்கே பாட்டி, அதை விற்றுட்டு நம்ம கார் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கு பாட்டி ஒரு வார்த்தை சொன்னாங்க, எப்போவுமே ஒரு பொருள் நம்மளுக்கு வேணும்னா அதுக்கு கஷ்டப்பட்டு தான் அந்த பொருளை வாங்கணும். ஒரு பொருளை இழந்து தான் இன்னொரு பொருள் வாங்கணும்னு நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணம் மட்டும் எப்போவுமே இருக்கக்கூடாது. ஒரு பொருள் வீட்டில் இருக்கிற பொருளை அழிச்சிட்டு இன்னொரு பொருள் வாங்கக்கூடாது. அதுக்கான இன்னொரு புது பொருளை வந்து வாங்கணுன்னா அதுக்காக நம்ம கஷ்டப்படணும், உழைக்கணும். அப்போ தான் அது அந்த பொருளுக்கான மரியாதை இருக்கும். இன்னொரு பொருளை அழிச்சிட்டு என்றைக்குமே ஒரு பொருளை வாங்கக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க எங்கள் பாட்டி. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் தொலைவு போன உடனே இன்னும் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் நான் கேட்டுகிட்டே வருவேன். நான் பாட்டிக்கிட்ட, பாட்டி இந்த மாதிரி தான் இருக்கணும் பாட்டி, இப்படியெல்லாம் நம்ம இருக்கணும் பாட்டி அப்படி சொல்லுவேன்னா அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவு கூட்டின்னு போய் அந்த ரோட்டு ஓரமாக இருப்பாங்கள்ல, உட்காந்துட்டு இருப்பாங்கள்ல, அந்த ரோட்டு ஓரமாக உட்காந்துட்டு இருப்பாங்களே, அவங்களெல்லாம் அங்கே கொஞ்ச நேரம் கூட்டின்னு போய் நிற்க வைப்பாங்க. இங்கே பாரும்மா, இதை விட நம்ம வாழ்க்கை மேலு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போனீன்னா தான் இன்னும் கொஞ்சம் மேலே போக முடியும். நம்மளை விட எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க பாரு, அவங்கள பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள விட நம்ம வாழ்க்கை எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா தான் மேலுக்கு மேலுக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. ஏன் இப்போ இதை நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் நிறைய தேவையில்லாமல் செலவெல்லாம் பண்ணுறீங்க. அதாவது எங்கள் தாத்தா வந்து ரயில்வே வேலை செய்வாங்க. அப்படி செய்யும் போதே ஒரு ஜூஸ் குடிக்கணுன்னா, அதாவது ஜூஸ்னால் இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, அதை அந்த சாப்பிடணுன்னா கூட எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பர்மிஷன் கேட்பாங்க. நான் குடிக்கிட்டாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, நீ வந்து வீட்டில் இருக்கும்போது நீ நைட்டு குடிச்சிட்டு அப்படியே படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா வீட்டில் மருமகள்லாம் இருக்காங்க. நீ வந்து தப்பான எதனா ஒரு வார்த்தை பேசிட்டிங்கன்னா அவங்க வந்து என் மாமனார் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா என் புருஷன் அசிங்கப்படுவாங்க அப்படி சொல்லி எனக்கு கஷ்டமாக இருக்கும். யார் பேரன் பேத்தியெல்லாம் இருக்காங்க, யாரும் ஒரு சின்ன நிதானம் இழந்து தன்னை மற்றவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா வந்து கை நிறைய சம்பாதிப்பாங்க, நிலத்துலலாம் விளையும். ஆனால் இருந்தாலும் தன் மனைவி கிட்ட கேட்டு தான் அந்த வேலையை செய்வாங்க. ஏன் சொல்கிறேன்னா, தயவுசெய்து தேவையில்லாத காசு செலவு பண்ணுறது, இந்த ரோட்டு ஓரமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டலாம் போயிட்டு ஒரு பொட்டலம் ஒரு 50 ரூபா இருக்குமா ஒரு தயிர் சாதம், அதை வாங்கி ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்களேன். சாரி, உடம்பு சரியில்லை. அதை சாப்பிட்ட உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த கையில் கொடுத்த உடனே அவங்க என்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க சாரு மேடம் அப்படியெல்லாம் கூப்பிடவே மாட்டாங்கங்க. ஐயா நன்றின்னு சொல்லுவாங்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த ஒரு வார்த்தை நம்மளுக்கு கிடைக்காதுங்க. அந்த நல்லா இருங்க புண்ணியவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த புண்ணியம் தாங்க நம்மளுக்கு. எங்காவது வெளியில் போகும்போது கூட ஏதாவது ஒரு விபத்தே நினச்சா கூட அந்த புண்ணியம் நம்மளை காப்பாற்றுங்க. இப்போது நம்ம ஒரு அந்த ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்டோன்னு நினச்சிங்கங்களேன், பொழுது விடிஞ்சு அது காசும் இருக்காது, நம்மள அது அந்த நினைவும் நம்மளுக்கு மறந்து போயிடும். ஆனால் அந்த புண்ணியம் இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தரோட வயிறு பசி நம்ம தீர்க்குறோம் பார்த்தியா, அது நாளைக்கு புது வருஷம் பிறக்க போகுது இல்லையா, அதனால நீங்கள் கொஞ்சம் இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு தான் கொடுங்க, வேறு எதுவுமே வேண்டாங்க. ஒரு சாப்பாடு கொஞ்சம் ரோட்டு ஓரமாக போய் பாருங்களேன், வெளியில் உக்காந்துட்டு இருப்பாங்க பாருங்கள், அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி வெளியில் போகும்போது என்ன பண்ணுவேன் தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ரொம்ப வசதி கிடையாதுங்க, நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி கிடையாது. நம்ம வந்து <coughs> வீட்டில் வந்து ரேஷன் அரிசி இருக்கும், அதை வெடித்து அதை நல்லா இது வாஷ் பண்ணி அதை வெடித்து புளியோதரை கிளறி பொட்டலம் கட்டி வாட்டர் பாட்டில் வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளோ ஒரு 10 பேருக்கு என்னால் முடிஞ்சால் ஒரு 5 பேருக்கு அந்த ரேஷன் அரிசியை வெடித்து புளியோதரை பெசரி அதுக்கப்புறம் அதை பொட்டலம் கட்டி நான் சாப்பாட்டு இலை தைப்பேன். அந்த சாப்பாட்டு இலையை தைச்சி அதில் வச்சு நியூஸ் பேப்பர் வச்சு அதை கட்டி எடுத்துகிட்டு போய் நான் வெளியில் வேலூருக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த ஒரு ரோட்டோரமாக உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள், சாப்பாடே இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய வீட்டில் இருக்கிற வாட்டர் கேனெல்லாம் பொறுக்கி சுத்தமாக கழுவிட்டு அதில் நம்ம குழா தண்ணி பிடிச்சி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வருவேன். எனக்கு நான் இப்போ வேலைக்கு போகிறதுனால எனக்கு டைம் இல்லை, அந்த மாதிரி கொடுத்துட்டு வருவேன். எனக்கு டைம் இருக்கிறப்போல்லாம் நான் செய்து கொடுத்துட்டு வருவேன். அந்த மாதிரி ஒரு புண்ணியம் தானே. இப்போ நான் தேவையில்லாமல் செலவு நம்ம பண்ணோம்னு நினச்சிக்கேன், ஐயோ இந்த காசு இது போயிடுச்சே அப்படின்னு நினைப்போம். நான் ஒரு வேளை சாப்பாடு தானே, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி புது வருஷம் இருக்குதுல்ல, உங்களால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க. மற்றவங்களுக்கு வந்து உதவியை பணம் காசாக வேணால் கூட வேண்டாங்க, ஒரு வேளை சாப்பாடு இல்லை ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது ஒரு புண்ணியம் கிடைக்கும். Happy new year.